வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நான் வாழ்க்கையில் ரொம்ப தோல்வியால் துவண்டவன். வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டவங்க. நான் எடுத்த முயற்சியெல்லாம் தோல்வி தான். என்னால் அடுத்து ஜெயிக்க முடியுமாங்கிற தன்னம்பிக்கையை நான் இழந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட போகிற அந்த நபரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நடந்தது ஒன்றுமே இல்லை, நமக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். தன்னம்பிக்கை தாங்க ஒரு மனுஷனை அடுத்த லெவலுக்கு கூட்டுட்டு போகக்கூடிய ஒரு கைத்தடின்னு சொல்லலாம். எப்படி ஒரு வயசானவருக்கு ஒரு கம்பு அவர் அடுத்த நினைச்ச இடத்துக்கு போக உதவுதோ, ஒரு சப்போர்ட்டாக இருக்குதோ, அது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா என்னன்னாலும் செய்யலாம். தன்னம்பிக்கை இருக்கவங்க தான் இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லாதவங்க என்ன கிடைச்சதோ அதை வச்சு வாழ்ந்துட்டு அப்படியே முடிஞ்சிருது அவங்க வாழ்க்கை. தன்னம்பிக்கையோட போராட போராடக்கூடிய ஒரு மனநிலையை வளர்த்துக்கிடணும். எப்போனாலும் நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும், அந்த வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் போராடணும், விடக்கூடாது. இந்த போராட்டங்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கிற இலக்கை பொறுத்தது. அந்த இலக்கை அடையும் வரை நாம் போராட்ட குணத்தை விட்டுவிடக்கூடாது. அந்த போராட்ட குணத்தை குணத்தை தான் நம்ம தன்னம்பிக்கைன்னு சொல்கிறோம். எப்போ சோர்ந்து நம்ம அதை வேண்டாம், இது நமக்கு கிடைக்காதுங்கிற முடிவுக்கு வரோமோ அன்னைக்கு தன்னம்பிக்கை உங்கள் மனசை விட்டு வெளியேறிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி யாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம்னா திரு அப்ரஹாம் லிங்கன். யாருன்னு தெரியுமா? திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி. ஆனால் அவர் அவ்வளோ உயரத்துக்கு போவாருங்கிற யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க போவாருன்னு. ஏன்னா அவரோட குடும்ப சூழ்நிலை அப்படி. அப்படியாப்பட்ட ஒரு ந மனிதன் எப்படி அமெரிக்க ஜனாதிபதி ஆனார் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். அதாவது உணவையே கனவாக நினைக்கும் குடும்பம், உணவையே கனவாக நினைக்கும் குடும்பம். அப்போ பார்த்தீங்களா, உணவே கிடைக்காதுங்க. அப்ரஹாம் லிங்கன் மூஞ்ச பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஒட்டி போய் இருக்கும். வறுமையில் அடிபட்ட நபர். அந்த குடும்பமே அப்படிதான். அந்த உணவுக்காக கனவு காணக்கூடிய, எப்போ சாப்பாடு கிடைக்கும்னே சொல்ல முடியாது, கனவு வேணா கண்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஏழ்மையான குடும்பம் திரு அப்ரஹாம் லிங்கனோட குடும்பம். அந்த ஊர்லேயே பரம ஏழை யாருன்னு கேட்டால் இவங்க குடும்பத்தை தான் காட்டுவாங்களாம். அந்த அளவுக்கு ஏழையான ஒரு மனிதன். அவர் உருவத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே உறுதி பண்ணிடுவீங்க, நிச்சயமாக இருக்கலாம் அப்படின்னு. அப்போ அவர் தன்னோட ஆறாவது வயசுல தன்னோட தாயை இழக்கிறாருங்க.
ஆறு வயசு சிறு பாலகன், குழந்தை பருவம் தான் அது, வந்து தன்னோட தாயை இழக்கிறாரு. அப்படி இறந்த உடனே ஏழ்மையான குடும்பம், யார் கவனிப்பா? சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் அப்போ ஒரு இடத்துல ஒரு வேலை கிடைக்குது, ஷூ வந்து தச்சு கொடுக்குற வேலை. அப்போ அந்த ஷூ தைக்கிற வேலைக்குள்ள போய் இந்த சிறுவன் போய் சேர்றான். சேர்ந்து அந்த ஷூவை தைச்சு அதில் கிடைக்கிற சொற்ப சிறு வருமானத்தை வச்சு அவன் சாப்பிட்டுக்கிட்டு தன்னோட படிப்பை தொடர்றான் அந்த சிறுவன். அப்படி அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒருத்தர் மேலே ஒரு நறுமணம் வரும். அது என்ன மணம்? வேர்வை. அந்த வேர்வை தாங்க அந்த அப்ரஹாம் லிங்கனோட அடையாளம். அந்த வாசம் வருதுனாலே அப்ரஹாம் லிங்கன் பின்னாடி இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உழைப்பு, உழைப்பு, படிப்பு, இது ரெண்டையும் அவர் விடலை. அப்படி வேர்வைக்கு சிந்தி அவர் வேலை பார்த்து அந்த வேர்வை நாத்தம் அடிக்கிறதால இவர்கிட்ட யாருமே பழக மாட்டாங்களாம், நண்பர்களே கிடையாதாங்க இவருக்கு. அந்த அளவுக்கு இவர் தனிமைப்பட்டு வாழ்ந்திருக்கிறாரு. அப்படி எந்த ஒரு நண்பர்களும் இல்லாமல், ஆனால் அவரோட இலக்கு படிக்கணும், படிப்பு ஒன்று தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருக்கிறார் சிறு வயதுலேயே. அப்போ விடாமல் படிச்சுக்கிட்டே இருக்காரு, நண்பர்கள் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ ரெண்டு இப்படியே படித்து ஒரு இளமை பருவத்தை தாண்டி ஒரு இளைஞனாகி வய நல்ல வாலிபன் ஆகிட்டாரு. அப்போ வந்து அவருக்கு திருமணம் நடக்குது. திருமணங்கிறது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மனம். இரு மனங்கள் ஒன்று சேரக்கூடியது திருமணம். தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. அது மாதிரி ஒரு மனிதனோட வாழ்க்கையில திருமணங்கிறது அவனுக்கு ஒரு வழியே புதுசாக காட்டக்கூடிய ஒரு இடம். அதுலேருந்து அவர் முதலாளியும் ஆகலாம், எது வேணாலும் முன்னேற்ற பாதைக்கு போகக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம் திருமணங்கிறது. அப்படி திருமணம் நடக்குது திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்களுக்கு. ஆனால் இரண்டு வருஷத்துல அவர் மனைவியை இழக்கிறாருங்க. அவங்க வந்து இற இறக்குறாங்க. அப்படி ஒரு பெரிய இடி அவர் இதயத்துல வந்து தாக்குது. அப்ப அதையும் தாண்டி அவர் அரசியல்ல ஈடுபடுறாரு. அப்படி அவர் அரசியல்ல ஈடுபடும் போது அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரர்கள் வந்து இவரை ரொம்ப ஓரங்கட்டுறாங்க. பணக்காரங்களோட, அதாவது இவன் ஒரு சாதாரண ஆளு, இவன் அரசியலுக்கு வரானான்னு அவங்க புல்லு முழு பலத்தை இவர்கிட்ட காட்டி இவரை ஒதுக்குறாங்க எல்லாத்துலேயும் இருந்து. அப்படி ஒதுக்குனாலும் இவர் அதுக்கெல்லாம் அஞ்சலை, எல்லாத்தையும் ஒரு கை பார்க்கணுன்னு தொடர் தோல்விகளை கண்டு கூட இந்த லிங்கனை முடக்க முடியலை.
அதாவது தொடர்ந்து அரசியலையும் தோல்வியை பார்க்குறாரு. அப்படி இருந்தும் இவரை முடக்க முடியலை, மீண்டும் எழுந்து வர்றார். கீழே விழுந்து யானை மாதிரி கிடக்கிறத விட குதிரை மாதிரி எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இவர் எழுந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட தொடர் முயற்சி தாங்க அவரை அமெரிக்காவிலேயே உயர்ந்த பதவியான ஜனாதிபதி பதவியில் போய் அவரை உட்கார வச்சது அப்ரஹாம் லிங்கனை. பாருங்க, என்னதான் கஷ்டப்பட்டு எப்படி முயற்சி பண்ணி எத்தனை தன்னை பற்றி கேவலமாக பேசினாலும் அதையும் தாண்டி பல கஷ்டங்களுக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் தாண்டி முயற்சி செய்து க ஜனாதிபதியாக ஆயிட்டார். ஆனால் அந்த ஜனாதிபதியான விட்டு அது இல்லை, அவரால் நீண்ட காலத்துக்கு வாழ்கிறதுக்கு தான் கொடுத்து வைக்கலை. நல்ல ஒரு சிறந்த நிர்வாகி. அவரோட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த காலகட்டம் தான் அமெரிக்காவோட வளர்ச்சிங்கிறதே இருக்குது. அமெரிக்கா வல்லரசானதே அவருக்கு அந்த இதுக்கு அப்புறம் தான். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நிர்வாகி. ஆனால் அவரையும் இந்த அதாவது என்ன சொல்கிறது, விட்டு வைக்கலை இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த ஏற்றத்தாழ்வு மனநிலை கொண்ட மனிதர்கள் அவரையும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் விடாமுயற்சியால் வெற்றி பெற்றவர் திரு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள். இதை நம்ம இவரோட வாழ்க்கையை அந்த முயற்சியை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நம்மளும் நம்மளோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட நம்மளோட நோக்கம் இலக்கு என்னங்கிறத உறுதி செஞ்சு பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. வெற்றி நிச்சயங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் நம்மளால். வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா அப்ரஹாம் லிங்கனை உதாரணமாக எடுத்தால் நம்ம நிச்சயம் வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.